டிசம்பர் 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதிக்குள்ள 2 தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு தாழ்வு பகுதி மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்க. அடுத்தடுத்து 2 தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகும். கடலோர மாவட்டத்தை நெருங்கும், மழை பொழிவு அதிகமாகவே கொடுக்க போகுது. ஆகவே முதல் சுற்று மழை பொழிவு நம்ம தொடர்ந்து பார்த்தோம். நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இந்த டிசம்பர் மாதங்கள்ல வரக்கூடிய மழை பொழிவுகள் எல்லாமே ரொம்ப ஒரு தீவிரமான மழை பொழிவு அதிகமாக ஏற்படுத்தும். இந்த தாழ்வு பகுதி புயலாக மாறுமா, சக்தி புயலாக உருவெடுக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு தற்போதைக்கு ரொம்ப குறைவாக இருக்கு. ஒரு தாழ்வு பகுதியாக உருவாகி தாழ்வு பகுதியாகவே தமிழக கடலோர மாவட்டத்தை வந்து அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். இதில் வந்து உள் மாவட்டத்தில் மழை தீவிரம் முன்னேறுவது அப்படிங்கிறது வந்து ஒரு மிதமான மழையாகவே எதிர்பார்க்கப்படுது. மிதமானது முதல் கனமழை மட்டுமே உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. கடலோர மாவட்டத்தில் கனமழை வந்து ரொம்ப அதிகமாகவும் தீவிரமாகவும் இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வானிலை அறிக்கையில் வரக்கூடிய அந்த 2 தாழ்வு பகுதி பற்றி மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் நம்ம பார்க்கலாம். தயவு செய்து மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்து வரக்கூடிய மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு மழை வரும் அப்படிங்கிறத தினந்தோறும் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதே மாதிரி கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு மறக்காமல் நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தவும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வருகிற நாட்களில் அடுத்தடுத்து 2 தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக வாய்ப்பு இருக்குது. இந்த மழை தேதிகளை இரண்டாக பிரிக்கலாம். டிசம்பர் 10 to 20 அப்படிங்கிறத வந்து நம்ம இரண்டாக பிரிக்க முடியும். டிசம்பர் 10லேருந்து 14 வரை, அதுக்கப்புறம் டிசம்பர் 18லேருந்து 22 வரை இந்த மழை தேதிகளை நம்ம இரண்டாக பிரிக்க முடியும். ஏன்னா அடுத்தடுத்து 2 தாழ்வு பகுதிகள் உருவாகி காற்று சுழற்சிகள் உருவாகி தமிழக கடற்கரை ஒட்டி வந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலிக்கும் நல்ல மழையை கொடுக்கும். அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், அப்புறம் டெல்டா மாவட்டத்திற்கும் மிகச் சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கடலூர் மட்டுமே நமக்கு மழை வரும், சென்னை பகுதிகளுக்கு மட்டுமே மழை வரும், நாகப்பட்டினம் மட்டும்தான் மழை வரும் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. கடலோரத்தில் இருக்கிற எல்லா மாவட்டத்திற்கும் கனமழை நிச்சயமாக தீவிரமாக இருக்கும். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் யார் யாரெல்லாம் நீங்கள் கடலோர மாவட்டங்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்குது. அப்போ உள் மாவட்டத்தில் மழை வராதாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இதன் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதும் கனமழை தீவிரம் அதிகரிக்கும். அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகள், கடல் ஒட்டிய இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் தீவிரமானது அதிகரிக்கக்கூடும். அடுத்ததாக சென்னை முதல் குமரி வரைக்கும் இப்போ சொல்லியிருந்தோம் இல்லையா, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி என அனைத்து இடங்களுக்கும் இந்த கடலோர மாவட்டத்தில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும்.
மிக கனமழை வருமா, அதி கனமழை வருமான்னு கேட்டிருந்தீங்க. தற்போதைய நிலவரப்படி கடலோரத்தில் மிக கனமழை எச்சரிக்கை, ஒரு 15 சென்டிமீட்டராவது நமக்கு மழை பெய்கிற அளவுக்கு உறுதியாக இருக்கும். கடலோரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. காற்றுடைய வேகம் எதுவும் கிடையாது, மழை மட்டும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதான் சொல்லியிருந்தோம், இந்த மழையை வந்து நம்ம இரண்டாக நம்ம பிரிக்கலாம். 14 வரைக்கும், டிசம்பர் 10 to 14 வரைக்கும் ஒரு மழை பொழிவாகும். அதுக்கப்புறம் 16, 17லேருந்து 22 வரைக்கும் இன்னொரு மழை பொழிவாகும். இந்த இரண்டாக இந்த மழை பொழிவை நம்ம பிரிக்க முடியும். இந்த காலகட்டங்களில் கடலோர மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள், மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து இது ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துமா அப்படின்னா, தற்போதைக்கு ஒரு மிக கனமழை அப்படிங்கிறதுனால வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சில இடங்கள்ல இருக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய இடங்கள்ல வந்து ஏற்கனவே வெள்ள பாதிப்புகள் இருக்கு. ஒரு வெள்ள பாதிப்புகள் இருந்த பகுதிகளை மறுபடியும் போய் ஒரு சாதாரண ஒரு லேசான மழை, மிதமான மழை பெய்தாலே அந்த பகுதிகளுக்கு ஆபத்து தான். இது வரைக்கும் மழையே பெய்யலை, இப்போதான் முத முதல்ல ஒரு அதி கனமழை வரப்போகுது இல்லை மிக கனமழை வரப்போகுதுன்னா அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. அந்த மழை பொழிவுகள் ஏற்கனவே ஒரு வெள்ளம் பாதித்த பகுதிகளை போய் மறுபடியும் ஒரு கனமுதல் மிக கனமழைன்னு சொல்லி பதிவாகும் போது கண்டிப்பாக அந்த பகுதி வந்து பாதிக்கப்படும். சாதாரண ஒரு மிதமான மழை பெய்தாலுமே கூட அந்த பகுதிகள் பாதிக்கப்படும். அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறதுனால புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள் தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் அந்த ஃபெங்கல் புயல் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தியதோ அந்த இடத்துல சாதாரணமாக நம்ம கனமழை பெய்யும் போதும் அந்த பகுதிகள் ஆபத்து தான். தயவு செய்து உஷாராக இருந்து கொள்ளுங்க. ஏற்கனவே நமக்கு வெள்ளம் வந்த பகுதிகள் இது வரைக்கும் மழையே எங்களுக்கு சரியா வரலங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி பக்கம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் மழை வந்துச்சு, பெருசாக ஒன்றும் மழை வந்த மாதிரி தெரிலன்னு சொல்கிற பகுதிகளுக்கு மிக கனமழை வந்தாலும் ஆபத்துகள் கிடையாது. ஏன்னா மிக கனமழை வந்தாலும் அந்த பகுதிகள் தாங்கி கொள்ளும். மழை பொறுத்த வரைக்கும் மிக கனமழை, ஏன்னா இப்போ முத முதல்ல இப்போதான் அந்த மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக பதிவாகுதுங்கிறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஏற்கனவே ஒரு வெள்ளம் பாதித்த பகுதிகள் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேதிகள் நம்ம மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் டேட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் கேட்டீங்க, எந்தெந்த டேட்டில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள். இங்கே வந்து டிசம்பர் 10 to 14 ஒரு சுற்று மழை பொழிவு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு சுற்று மழை பொழிவு டிசம்பர் 18லேருந்து 21 வரைக்கும் இன்னொரு சுற்று மழை பொழிவு இருக்கும். ரெண்டு சுற்று மழையாக அதை நம்ம பிரிக்கிறோம். அதனால தொடர்ச்சியாக வந்து 10-11 நாட்களுக்குமே மழை இருக்காது. நம்ம இங்கே கொடுக்கும்போது டிசம்பர் 10 to 20 அப்படிங்கிற தேதிகள் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் இப்போ நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா இரண்டு தாழ்வு பகுதியாக நமக்கு வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தேதிகளை நம்ம இரண்டாக பிரிக்கிறோம். டிசம்பர் 10லேருந்து 14 ஒரு தேதியாகவும், 16, 17லேருந்து 21 வரைக்கும் ஒரு தேதியாகவும் நம்ம பிரித்து உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆகவே நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. கடலோரத்தில் டிசம்பர் மாதத்தில் ஏற்கனவே அறிவித்தபடி கூடுதல் மழை பொழிவுங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
நிறைய பேர் வந்து இதை நம்பலாமா, இது உண்மையாகவே நமக்கு மழை வருமா, நிஜமாவே நமக்கு மழை வருமா, சந்தேகமாகவே இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. மழை வரும்போது தெரியும். தேதிகள் அறிவிச்சாச்சு. தேதிகள் அறிவிப்பது எங்களுடைய கடமை, அறிவிச்சாச்சு. தயாராக இருந்துக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த தேதிகள் குறித்து நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ரெயின்ஃபால் எந்த அளவுக்கு ரொம்ப சிவியராக இருக்கும், சைக்ளோன் வருமான்னு கேட்குறீங்க. அதாவது புயல் பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு எதுவும் வாய்ப்புகள் கிடையாது. அதாவது கடந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் 70 முதல் 80 கிலோமீட்டர் நம்ம வேகம் கொடுத்திருந்தோம். ஆனால் அது கடைசி நிமிஷத்துல 90 கிலோமீட்டராக இருந்துச்சு. ஒரு 10 கிலோமீட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு, அவ்வளோதான். மற்றபடி பெரிதளவு நமக்கு வந்து மாற்றம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இதே மாதிரி தான் ஃபெங்கல் புயலுக்கும் புயலாக வராது, வெறும் மழையாக மட்டும் வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபெங்கல் புயலுக்கு வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். அதாவது 70 முதல் 80 அப்படிங்கிறது கிலோமீட்டர் வேகத்தில் நம்ம கொடுத்திருந்தோம். ஆனால் அந்த புயல் வரும்போது 10 கிலோமீட்டர் மட்டும்தான் வேகத்தை அதிகரித்ததை தவிர மற்றபடி வந்து ரொம்ப அதிகமான காற்றுல வேகம் அதிகரிக்கலை. அதனால இந்த மழை பொறுத்த வரைக்கும் தாழ்வு பகுதியாக தான் வரும். ஒரு தாழ்வு பகுதி வந்து அதிக மழை கொடுக்குமாங்கிற சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. நிச்சயமாக ஒரு தாழ்வு பகுதியாக இருந்தாலும் அது மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகமாகவே கொடுக்கும். கடலோரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே உஷாரா இருந்துக்கோங்க. கன்னியாகுமரி முதற்கொண்டு நிறைய மழை கிடைக்கும். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் அதிக மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்க, வானிலை அறிக்கை ஆரம்பத்திலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு எப்படி இருக்கும், தென் மாவட்ட கடலோரத்தில் எப்படி இருக்கும்னு மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த உள் மாவட்டங்கள் கொஞ்சம் வந்து பாருங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். இந்த ஃபெங்கல் புயலில் வந்த மாதிரி 50 சென்டிமீட்டர் 60 சென்டிமீட்டருக்கு மழை வாய்ப்பு கிடையாது. ஒரு மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறபோது ஒரு 8 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பகுதியாக பதிவாக வாய்ப்புகள் டிசம்பர் 10க்கு அப்புறம் எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 3-4 நாட்களுக்கும் மழை வாய்ப்புகள் கணிசமாக தமிழ்நாட்டில் அதிகரிக்கும். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவுங்கிறது இருக்கு. தென் மாவட்ட பகுதிகளுக்கும் தொடர் கனமழைங்கிறத நீங்கள் எதிர்பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாட்களும் கனமழை பற்றி நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகள் எல்லா நாட்களும் கொடுக்கப்பட்டு வருகிறது. மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் தொடரும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் அவ்வப்போது மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. மற்றபடி வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை எதுவும் மேற்கு தொடர்ச்சியில் கிடையாது. அப்படிப்பட்ட மழை வந்தாலும் நம்ம அறிவிக்கிறோம்.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது உள் மாவட்ட பகுதிகள் நம்ம நிறைய சொல்லியிருந்தோம். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை தீவிரம் அடுத்தடுத்து வரக்கூடிய 2 வாரங்களில் அதிகரிக்கும் நண்பர்களே.